Kamal Haasan அவர்கள் இன்று பலராலும் கலாய்க்கப்பட்டு வருகிறார். குறிப்பாக அவருடைய கட்சியினரால் கூட அவர் கலாய்க்கப்பட்டு வருகிறார். இந்த நிலைமையில் நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாரும் தலைவருக்கு நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களை எவரிடத்திலும் அடகு வைக்காமல் எங்களின் தன்மானத்தையும் சுயமரியாதையும் காப்பாற்றியதற்கு நன்றி தலைவா அப்படின்னு தலைவருக்கு எல்லாரும் நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது கமலையா வந்து அவருடைய ரசிகர்களையும் அவருடைய தொண்டர்களையும் கொண்டு போய் திமுகவில் அடகு வச்சார்ல, அந்த மாதிரி தலைவர் பண்ணாமல் இருந்ததுக்கு மிகப்பெரிய நன்றி அப்படின்னு தலைவருக்கு எல்லாரும் நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நிறைய பேர் வந்து அப்படி தான் ஆர்வக்கோளாறில் கட்சி ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் ஒரு காலகட்டத்தில் கட்சியை கொண்டு போய் வேறு ஒரு கட்சி கூட அடகு வச்சிடுறாங்க. இந்த மாதிரி தான் நிறைய சம்பவங்கள் நடந்துகிட்ருக்கு. கமலையாவோட சம்பவமும் அப்படி தான் போயிட்டுருக்கு. தலைவர் வந்து ரசிகர்களோட நலன் கருதி அரசியலுக்கு வராதது ரொம்பவே பரவாயில்ல அப்படின்னு தலைவரோட ரசிகர்கள் எல்லாரும் தலைவருக்கு நன்றி சொல்லிகிட்ருக்காங்க.